ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். janalithi Vlogs. நம்ம வந்துட்டு இப்போ பாலாடையை வந்து நான் சேகரித்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து நெய்யாட்ட போகிறோம். ஏற்கனவே எப்படி எடுக்கிறது, எப்படி நெய்யாட்டுறது, எப்படி உருக்குறது எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம வந்து டெய்லியும் தூக்கி போடுற அலுப்பு படாமல் நம்ம வந்துட்டு தூக்கி போடாமல் அந்த பாலாடையை வந்து நம்ம சேர்த்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து சூப்பரான ஃப்ரெஷ்ஷான வந்து நெய்யோ வெண்ணெயோ நம்ம வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நெய்யோட விலை வந்து ரொம்பவே ரேட்டு, பட்டர் பட்டர் என்ன ரேட்டுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்குள்ளே நம்ம வந்து ஏன் வேஸ்ட்டாக நம்ம வந்துட்டு இருபது ரூபாய்க்கு பால் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பாலாடையை நம்ம சேர்த்து வைக்கிறதுனால நம்ம வந்து குறைஞ்சி போக மாட்டோம். ஏன்னா அலுப்பு பட்டுட்டு சில பேர் என்ன பண்ணிடுறோம், எடுத்து போட்டுடுறோம். ஆனால் அப்படி போடவே போடாதீங்க. தயவு செஞ்சு எப்படியும் அலுப்பு படாமல் ஒரு டப்பாவில் கொடுத்து தட்டி நீங்கள் ஃப்ரீசரில் போட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம என்ன பண்ணிடணும், வெளியில் வச்சு நல்லா வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடித்தோம்னா நம்மளுக்கு வந்து வெண்ணெய் கிடச்சிடும். வெண்ணெய் கிடச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து இப்படி வெண்ணெயாகவும் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம நெய்யாகவும் உருக்கிக்கலாம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, வாசம் அப்படியே அல்டிமேட்டாக இருக்குங்க.